கிறிஸ்துவிலே பிரியமான இறை உறவுகளே, இந்த தபசு கால நாட்களிலே நாங்கள் இருக்கிறோம். இந்த தபசு கால நாட்களிலே ஆண்டவருடைய அருளோடும் அவரோடு வார்த்தையிலும் நம்பிக்கை வைத்து நாங்கள் இந்த நாட்களிலே செய்கின்ற தவ முயற்சிகளிலும் ஒறுத்தல் முயற்சிகளிலும் நாங்கள் ஆண்டவருடைய அந்த அருளை வேண்டி பயணிப்பதற்கு ஆண்டவர் எங்களோடு துணை நிற்க வேண்டும் என்று சொல்லி இன்றைய வாசகத்திற்கு செவிமடுப்போமாக. லூக்காஸ் நற்செய்தி அதிகாரம் 15 வசனங்கள் 1 தொடக்கம் 3, வசனங்கள் 3 11 தொடக்கம் 32 முடிய. அக்காலத்தில் வரிதண்டுவோர் பாவிகள் யாவரும் இயேசு சொல்வதை கேட்க அவரிடம் நெருங்கி வந்தனர். பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் இவர் பாவிகளை வரவேற்று அவர்களோடு உணவருந்துகிறாரே என்று முணுமுணுத்தனர். அப்போது அவர் அவர்களுக்கு இந்த உவமையை சொன்னார். ஒருவருக்கு 2 புதல்வர்கள் இருந்தார்கள். அவர்களுள் இளையவர் தந்தையை நோக்கி, அப்பா, சொத்தில் எனக்குரிய பங்கை தாரும் என்றார். அவர் சொன்னதை அவர்களுக்கு பகிர்ந்து அளித்தார். சில நாள்களுக்குள் இளைய மகன் எல்லாவற்றையும் திரட்டி கொண்டு தொலைநாட்டிற்கு நெடும் பயணம் மேற்கொண்டார். அங்கு தாறுமாறாக வாழ்ந்து தம் சொத்தையும் பாழாக்கினார். அனைத்தையும் அவர் செலவழித்தார். பின்பு அந்த நாடு முழுவதும் கொடிய பஞ்சம் ஏற்பட்டது. அப்பொழுது அவர் வறுமையில் வாடினார். எனவே அந்நாட்டு குடிமக்களில் ஒருவரிடம் அண்டி பிழைக்கச் சென்றார். அவர் அவரை பன்றி மேய்க்க தம் வயல்களுக்கு அனுப்பினார். அவர் பன்றிகள் தின்னும் நெற்றுக்களால் தம் வயிற்றை நிரப்ப விரும்பினார். ஆனால் அதை கூட அவருக்கு கொடுப்பார் இல்லை. அவர் அறிவு தெளிந்தவராய், என் தந்தையின் கூலியாள்களுக்கு தேவைக்கு மிகுதியான உணவிருக்க நான் இங்கு பசியால் சாகிறேனே. நான் புறப்பட்டு என் தந்தையிடம் போய், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன். உம்முடைய கூலியாட்களுள் ஒருவனாக என்னை வைத்துக் கொள்ளும் என்பேன் என்று சொல்லிக் கொண்டார். உடனே அவர் புறப்பட்டு தம் தந்தையிடம் வந்தார். தொலையில் வந்து கொண்டிருந்த போதே அவர் தந்தை அவரை கண்டு பரிவு கொண்டு ஓடிப்போய் அவரை கட்டி தழுவி முத்தமிட்டார். மகனோ அவரிடம், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன் என்றார். தந்தை தம் பணியாளரை நோக்கி, முதல் தரமான ஆடையை கொண்டு வந்து இவனுக்கு உடுத்துங்கள். இவனுடைய கைக்கு மோதிரம் காலுக்கு மிதியடியும் அணிவியுங்கள். கொழுத்த கன்றை கொண்டு வந்து அடியுங்கள். நாம் மகிழ்ந்து விருந்து கொண்டாடுவோம். ஏனெனில் என் மகன் இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்று வந்துள்ளான். காணாமல் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார். அவர்கள் மகிழ்ந்து விருந்து கொண்டாடத் தொடங்கினார்கள். அப்போது மூத்த மகன் வயலில் இருந்தார். அவர் திரும்பி வீட்டை நெருங்கி வந்து கொண்டிருந்த போது ஆடல் பாடல்களை கேட்டு ஊழியர்கள் ஒருவரை வரவழைத்து, இதெல்லாம் என்ன என்று வினவினார். அதற்கு ஊழியர் அவரிடம், உம் தம்பி வந்திருக்கிறார், திரும்பி வந்திருக்கிறார். அவர் தம்மிடம் நலமாக திரும்பி வந்திருப்பதால் உம் தந்தை கொழுத்த கன்றை அடிக்கிறார் என்றார். அவர் சினமுற்று உள்ளே போக விருப்பமில்லாதிருந்தார். உடனே அவருடைய தந்தை வெளியே வந்து அவரை உள்ளே வருமாறு கெஞ்சி கேட்டார். அதற்கு அவர் தந்தையிடம், பாரும், இத்தனை ஆண்டுகளாக நான் அடிமை போன்று உமக்கு வேலை செய்து வருகின்றேன். உம் கட்டளைகளை ஒருபோதும் மீறியதில்லை. ஆயினும் என் நண்பரோடு நான் மகிழ்ந்து கொண்டாட ஒரு ஆட்டுக்குட்டியை கூட என்றுமே நீர் தந்ததில்லை. ஆனால் விலை மகளிரோடு சேர்ந்து உம் சொத்துக்களை எல்லாம் அழித்து விட்ட இந்த உம் மகன் திரும்பி வந்தவுடனே இவனுக்காக கொழுத்த கன்றை அடித்திருக்கிறீரே என்றார். அதற்கு தந்தை, மகனே, நீ எப்போதும் என்னுடன் இருக்கிறாய், என்னுடையதெல்லாம் உன்னுடையதே. இப்போது நாம் மகிழ்ந்து கொண்டாடி இன்புற வேண்டும். ஏனெனில் உன் தம்பி இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்றுள்ளான், காணாமல் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார். இது வாழ்வு தரும் கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி. பிரியமானவர்களே, இந்த இறைவார்த்தையினூடாக ஆண்டவர் தருகின்ற செய்தி, வழி தவறியவர்களின் புகலிடம் இறை இரக்கம். இறைவனின் இரக்கத்தை இதைவிட சிறப்பாக சித்தரித்த இந்த நற்செய்தி இறைவனை ஊதாரி தந்தை என்று வர்ணிக்கும் அளவுக்கு இறையிறக்கம் உயர்ந்தது. இந்த நற்செய்தியில் வரும் மூத்த மகன் இளையவனுக்கு வழங்கப்படும் மன்னிப்பையும் இரக்கத்தையும் ஏற்க மனமில்லாதவராக இருக்கிறான். அவன் திருந்தி வாழ்வது மூத்த மகனுக்கு எவ்விதத்திலும் ஏற்புடையதாக இல்லை. எனவேதான் பிறரது இழப்பில் பங்கு கொள்வது எளிது, அவரது வெற்றியில் மகிழ்வது அரிது என்று ஆன்றோர்கள் உரைக்கின்றார்கள். பல வேளைகளில் அந்த மூத்த மகனின் மனநிலை நமது மனநிலையை ஒத்ததே. பிரியமானவர்களே, மூத்த மகனிடம் நாம் காணும் ஆற்றாமைகள் மூன்று. தன்னை அடிமை என்று கருதியதால் அவன் தன் தந்தையை தந்தையாகவே ஏற்கவில்லை என அறிகிறோம். தன் தம்பியின் மனமாற்றம் அவனுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கவில்லை. அவன் மீண்டும் மகனுக்குரிய தகுதிகளோடு ஏற்கப்படுவது தந்தையின் பெருங்குற்றமாக பார்க்கப்படுகிறது. இறையாட்சி இப்படிப்பட்டதாகவே இருக்கும் என்று இயேசு கூறுகிறார். நாங்கள் இறை திருவுளத்தின்படி வாழ்ந்தவர்கள் என்ற மமதையில் மிதந்து கொண்டிருந்தால் பாவிகள் என்று நாம் ஒதுக்கியவர்களை இறைவன் மன்னிப்பதை நம்மால் ஏற்க முடியாது. நேர்மையானவர்களால் பாவிகளை ஏற்க முடியாது. நாம் ஒதுக்கி புறந்தள்ளுபவர்களை இறைவனின் பெயரால் ஏற்க முடியுமா? நம்மால் ஏற்க முடியுமானால் அதுவே இந்த தவக்காலத்தினுடைய இறை மாட்சியாகும். ஆமேன்.